என்னப்பா Group 4 aspirant என்ன பண்றீங்க?
நேத்து ஹால் டிக்கெட்னு டவுன்லோட் பண்ணா அதுவே பெரிய புக்லெட்டா இருக்கு.
சரி
இதை படிச்சாலே நான் படிச்சதெல்லாம் மறந்துடும் போல.
சரி, நீ கன்ஃபியூஸ் ஆயிக்காத, நான் உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றேன். உங்க எல்லாருக்கும் கூட சொல்றேன். உங்க ஃப்ரெண்ட் யாராவது TNPSC Group 4 எழுதுறாங்கன்னா அவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்க மாதிரி இருக்கு. ஆனா எல்லாமே சிம்பிள் தான். நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆறதுல இருந்து எல்லா விஷயமே பார்க்கலாம். ஸோ எக்ஸாம் வந்து உங்களுக்கு 9:30ல இருந்து, அதாவது ஜூன் 9 காலையில 9:30ல இருந்து 12:30 வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம். சரியா? 9:30க்கு எக்ஸாம்னா நீங்க எப்ப ஹாலுக்கு போகணும் அப்படின்னா 8:30க்கெல்லாம் நீங்க ஹாலுக்கு போயிடணும். இன்கேஸ் நீங்க 9 மணிக்கு அப்புறமா வரீங்கன்னா கண்டிப்பா உங்களை அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஸோ இந்த டைம்குள்ள, அதாவது 9 மணிக்குள்ள நீங்க போயிடணும். அவங்க கொடுத்திருக்க டைம் பாத்தீங்கன்னா 8:30. 8:30க்கெல்லாம் நீங்க எல்லாருமே உங்களோட சென்டரை போய் ரீச் ஆயிடணும். அங்க போயிட்டு உங்களோட நம்பர் என்னென்ன இருக்கு அப்படின்றது எல்லாமே செக் பண்ணிக்கணும். சரியா? ஸோ இது வந்து நீ உள்ள போறதுக்கு, சரியா? அப்ப போறதுக்கு முன்னாடி என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்றது மெயினா இந்த ஹால் டிக்கெட். இந்த ஹால் டிக்கெட்ல இவ்வளோ பேஜ்லாம் கொண்டு போகணும்னு இல்லை, நீங்க உங்களோட ஃபர்ஸ்ட் பேஜ் கொண்டு போனாலே போதும். இந்த ஃபர்ஸ்ட் பேஜ்ல தான் உங்களோட டீடைல்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம முக்கியமா உங்களோட ஹால் டிக்கெட்ல இருக்க போட்டோ பாத்துக்கோ. இந்த போட்டோ கிளியரா இருக்கா அப்படின்றத பாத்துக்கோ. ஏன்னா போட்டோ கிளியரா இல்ல, உங்களோட மேட்ச் ஆகல அப்படின்னா அடிஷ்னலா நீங்க ஒரு ஒயிட் ஷீட்ல உங்களோட போட்டோ ஒட்டி சைன் போட்டு அதை ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாமே நீங்க ரெடியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எப்பயுமே போறப்ப வந்து உங்களோட ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 2-3 போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரிஜினல் உங்களோட அந்த ஐடி ப்ரூஃப் எல்லாமே சொல்லுவாங்கல்ல, ஆதார் கார்டு மோஸ்ட்லி எல்லாத்தையுமே இருக்கும். Aadhaar card, voter ID, PAN card. So இந்த மாதிரி என்ன இருக்கோ ஏதாவது ஒரு ஒரிஜினல் கையில வச்சுக்கோ. Original or xerox, mostly original வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. ஸோ பாஸ்போர்ட் சைஸ் இது மட்டும் மறக்காம எடுத்துட்டு போயிருங்க. 8:30க்குள்ள உங்களோட ஹாலுக்கு நீங்க ரீச் ஆயிடும். அதுதான் ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ அடுத்ததா நீங்க வந்து கையொப்பம் பண்றது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, உங்களோட OMR ஷீட்லயே நீங்க 2 இடத்துல வந்து சிக்னேச்சர் போடணும். உனக்கு OMR எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்றத நான் தனியா போர்டில் வச்சே வந்து நான் எல்லாருக்குமே ஒரு தடவை சொல்லித்தரேன். ஸோ உங்களோட பெருவிரல் ரேகை வந்து வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடது கை பெருவிரல் ரேகை. ஸோ அந்த மாதிரி வைக்கிறப்போ உங்களோட மற்ற OMR ஷீட்ல எந்த ஒரு பேஜுமே டேமேஜ் ஆகிடக்கூடாது. அப்படி டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்கு. TNPSC பொறுத்த வரைக்கும் தெரியும் எல்லாருக்குமே, கொஸ்டின் நீங்க தப்பா போட்டீங்கன்னா நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஆனா OMR ஷீட்ல ஃபில் பண்றதுல இந்த மாதிரி ஏதாவது அழுக்கு பண்றது இல்ல இந்த மாதிரி ஏதாவது மால் பிராக்டிஸ் மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு கண்டிப்பா நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. அதை பத்தி நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். சரியா? சோ நல்லா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எக்ஸாம் எழுதுறீங்களே, எக்ஸாம் வந்து போன வருஷத்துல இருந்தே சொன்னதுதான், Black colour ball point pen மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிளாக் கலர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸோ நீங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே உங்களோட கொஸ்டின் பேப்பர், இப்போ 9:30க்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா 9:15க்குலாம் உங்களோட கொஸ்டின் பேப்பரும் OMR sheet கொடுத்துருவாங்க. அப்போ நீங்க எழுதலாமான்னா எழுதக்கூடாது. ஃபர்ஸ்ட் உங்களோட OMR sheet question book வாங்கணுன்னே உங்க கொஸ்டின் புக்கில் ஒரு மார்க் இருக்கும். அந்த மார்க்கை தப்பில்லாம உங்களோட OMR ஷீட்ல ஃபில் பண்ணணும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன செட் அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரே செட் கொஸ்டின் பேப்பர் வராது. ABC questions ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனா ஷஃபிள் ஆகிருக்கும். ஏவா பியா சியா டியான்றத பார்த்து மார்க் பண்ணுங்க. இன்கேஸ் உங்களுக்கு சி கொஸ்டின் பேங்க் வந்திருக்குப்பா, நீ தெரியாம OMR ஷீட்ல டின்னு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டியோட செட்டை தான் எவாலுவேட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு ஃபுல்லா ஆன்சருமே ராங்கா தான் இருக்கும். ஸோ உங்களோட கொஸ்டின் பேப்பர்ல என்ன நம்பர் இருக்கு, என்ன செட் அப்படின்றத பார்த்து உங்களோட ரெஸ்பெக்டிவ் OMRல ஃபில் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் பேப்பரை வாங்கிடுறீங்க இல்லையா, 15 மினிட்ஸ்க்கு முன்னாடியே கொஸ்டின் புக்லெட்டை ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நல்லா செக் பண்ணுங்க. எல்லா பேஜஸ்மே ப்ராப்பரா பிரிண்ட் ஆகி இருக்கா அப்படின்ற விஷயத்தை தான் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். பார்த்துட்டு OMR ஷீட்ல ஏதாவது மிஸ்டேக் இருக்கான்னு பார்த்துடணும். இந்த 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி அதை வந்து கரெக்ஷன் வாங்கிடணும். அதாவது உங்க இன்விஜிலேட்டர்ட்ட நீங்க சைன் வாங்குவீங்கல்ல, அதுக்கு முன்னாடியே அது எல்லாத்தையுமே செக் பண்ணிடணும். இன்கேஸ் அப்படி ஏதாவது தப்பு இருந்ததுன்னா நீங்க சைன் பண்றதுக்கு முன்னாடியே அதை மாத்தி கொடுத்துருவாங்க. இன்கேஸ் நீங்க அவசரப்பட்டு சைன் பண்ணிட்டீங்கன்னா அதை மாத்துறதுக்கான வாய்ப்புமே இல்லாம போயிடும். ஸோ இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம ப்ராப்பரா ஷேட் பண்ணணும். நம்ம வந்து OMR sheet shade பண்றோம்னா அது ப்ராப்பரா இருக்கணும். அதுல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதுல உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. ஸோ ஷேடிங் தவிர உங்களோட OMR ஷீட்ல எந்த விதமான மார்க்கிங் இருந்தாலும் அது வந்து மால் பிராக்டிஸா தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ வந்து நான் உனக்கு எப்போ போகணும் அப்படின்றது சொல்லியாச்சு, இந்த சைன் பண்ற ப்ரொசீஜர் சொல்லியாச்சு, அண்ட் உங்களோட வினா தொகுப்பு ஆன்சர் கீ புக்லெட் எப்படி செக் பண்ணணும் அப்படின்ற விஷயம் சொல்லியாச்சு.
என்ன கொண்டு போகணும்?
அடுத்து OMR ஷீட்டை எப்படி ஹேண்டில் பண்றது, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். OMR sheet பொறுத்த வரைக்கும் அது நான் தனியாகவும் சொல்றேன், காமனாகவும் இந்த இதுல சொல்லிடுறேன். அந்த 4-5 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, சரியா? 4 ஆப்ஷன்ல ஏதாவது ஒண்ணு நம்ம டிக் பண்ணியே ஆகணும். இன்கேஸ் நீங்க அந்த 4 ரவுண்டு 5 ரவுண்ட்ல ஏதாவது ஒண்ணு கிளிக் பண்ணாம விட்டாலும் உங்களோட OMR sheet வந்து இன்வாலிட் ஆயிடும், சரியா?
ம்.
ஸோ தெரியல, ஆன்சரே தெரியல, நான் இதுக்கு எந்த ஆன்சர் கொடுக்க விரும்பலன்னா விடை தெரியவில்லை அப்படின்ற ஆப்ஷனையாவது நம்ம கிளிக் பண்ணணும், ஓகேவா?
யூஸ் பண்ணிக்கணும்.
ஸோ அப்படி நீங்க வந்து ஒன்ஸ் நீங்க கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் எத்தனை ஏ வந்து ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படின்ற கவுண்ட் வேணும், எத்தனை பி வந்து ஆன்சர் பண்ணிருக்கீங்கன்ற கவுண்ட், டோட்டலா எத்தனை ஏ எத்தனை பி எத்தனை கொஸ்டின் அட்டன் பண்ணிருக்கீங்க அப்படின்ற கால்குலேட் பண்றதுக்கு உங்களுக்கு எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா ஒரு 15 மினிட்ஸ் தருவாங்க.
பண்ணியிருக்கீங்க. பி.
அந்த 15 மினிட்ஸ்ல நீங்க இது எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த கால்குலேஷன்ல நீங்க தப்பு விட்டாலும் அதுலயும் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி Black colour ball point pen மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஸோ இது விருப்ப பாடத்தில் தேர்வு எழுதாமல் வேறு பாடத்தில் எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல. நீங்க குரூப் 4 எழுதுறீங்க, ஜென்ரல் தமிழ் மட்டும்தான். ஓகேவா? ஸோ இது எதுக்காகனா நீங்க மெயின்ஸ்னு வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்க மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறீங்க, நீ வந்து ஜென்ரல் தமிழ் தான் உன்னோட விருப்ப பாடம்னு கொடுத்துருக்க, ஆனா நீ ஒரு கொஸ்டின் ஈஸியா இருக்கும்னு இங்கிலீஷ்ல எழுதுறேன்னா அது தப்பு. அப்படி எழுதக்கூடாது. நீ தமிழ் சூஸ் பண்ணிருக்கேன்னா தமிழ்ல தான் உன்னோட எக்ஸாம் எல்லாமே எழுதணும். இங்கிலீஷ்னா இங்கிலீஷ்ல தான் எழுதணும். இது எம்சிக்யூன்றதுனால நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா பைலிங்குலா தானே இருக்க போகுது. நீங்க மெயின்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா உங்களோட லாங்குவேஜ் படி தான் நீங்க எழுதணும். அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி OMR ஷீட்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். நீங்க எழுதுறப்போ பக்கத்துல இருக்கவங்கள உங்களோட OMR பார்த்து காப்பி பண்ண விடுறது, இல்ல நீங்க பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து காப்பி பண்றது, மினி ஜெராக்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன ஜெராக்ஸஸ் எல்லாமே நீங்க எடுத்து போனீங்க அப்படின்னா அது எல்லாமே உங்களோட மால் பிராக்டிஸ்ல தான் வரும் அப்படின்றதையும் நல்லா கிளியராகவே இங்க உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம நெகட்டிவ் மார்க்கிங்னு சொன்னேன்ல, நீங்க தப்பா எழுதுனீங்கன்னா அதுக்கு மார்க் ரெடியூஸ் ஆகாது. இதே இது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் பண்ணீங்கன்னா எவ்வளோ மார்க்ஸ் ரெடியூஸ் ஆகும்னு அவங்களே ஹால் டிக்கெட்ல கிளியரா கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, OMR ஷீட்ல விடைத்தாளாக இல்லாத பட்சத்தில் விண்ணப்பதாரரின் பதிவு எண், உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் இருக்குல்ல, ரிஜிஸ்டர் நம்பரை நீங்க தப்பா பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, அதாவது தப்பா நீங்க ஷேட் பண்ணியிருந்தீங்கன்னா 2 மார்க்ஸ் வந்து லெஸ் பண்ணுவாங்க. அதாவது நீங்க எடுத்த மார்க்ஸ்ல இருந்து 2 மார்க்ஸ். இப்போ வந்து நம்ம மொத்தமா 300க்கு 150 எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 150ல நீங்க இது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா 2 மார்க் ரெடியூஸ் ஆகும். அடுத்ததா பார்ட் 2ல, அதாவது இந்த A count, B count, C count எல்லாம் எழுதணும்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த கவுண்ட்ல நீங்க ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களோட டோட்டல் மார்க்ல இருந்து 2 மார்க் வந்து ரெடியூஸ் ஆகும். அடுத்து உங்களோட வினா தொகுப்பு எண்கள் எழுதுவதற்கான இடத்தில், அதாவது அந்த கொஸ்டின் பேப்பரோட நம்பர் எழுதணும்னு சொன்னேன்ல, அந்த இடத்துல நீ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா உனக்கு டோட்டல் மார்க்ல இருந்து 5 மார்க் ரெடியூஸ் பண்ணுவாங்க. அடுத்து அந்த இடது கை கட்டவிரல் ரேகை வைக்கணும்னு சொன்னோம்ல, அது மிஸ் பண்ணிட்டீங்க, இல்ல அதுல ஏதாவது அழுக்காயிருந்துச்சு அந்த மாதிரினா 2 மார்க்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ OMR ஷீட்ல எல்லாத்தையுமே ஃபில் பண்ணியிருக்கணும். அப்படி நீ இப்போ ஒரு 10 கொஸ்டின்ல ஒரு 2 கொஸ்டினுக்கு நீ ஃபில் பண்ணாம விட்டுட்ட அப்படின்னா இந்த ஃபில் பண்ணாத 2 இது இருக்குல்ல, அது ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 2 2 மார்க் ரெடியூஸ் ஆகும். ஸோ TNPSC பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்மளுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் அப்படின்றது. ஸோ இதுக்காண்டி பயப்பட வேணாம். ஸோ ஸ்டார்டிங்ல இருந்து ஐயோ ஏதாவது தப்பு பண்ணிடுவோமோன்னு பயப்பட வேணாம். ஏன்னா பயந்தாதான் நம்ம தப்பு பண்ணுவோம். ஸ்டார்டிங்ல இருந்தே நீங்க கவனமா எல்லாத்தையுமே ப்ராப்பரா ஆன்சர் பண்ணாலே போதும், ஈஸியா நீங்க எழுதிடலாம். அதே மாதிரி நான் எப்பயுமே சொல்ற மாதிரி தான், மோஸ்ட்லி வாட்ச் வந்து கட்டிட்டு போகாதீங்க. எல்லாருமே டிஜிட்டல் தானே கட்டிட்டு போக கூடாது, நார்மல் வாட்ச் கட்டிட்டு போகலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி அது எந்த ஒரு வாட்சுன்றதே நீங்க அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா இன்விஜிலேட்டர் இருப்பாங்க, அவங்களே நம்மளுக்கான எல்லா விஷயங்களும் சொல்லுவாங்க.
இது ரெஸ்ட்ரிக்டட்னு சொல்லிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம கட்டவே வேணாம்.
ஆமா, அவங்க ரெஸ்ட்ரிக்டட் போட்டிருக்கிறதுலயே பாருங்களேன், செல்லுலார் போன்ஸ், அதாவது நினைவூட்டு குறிப்புகள் அடங்கிய கை கடிகாரம் தான் சொல்லியிருக்காங்க. நமக்கு கை கடிகாரமே வேணாம், சரியா? உங்களோட ரிங்ஸ், அந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ் ஏதாவது, இல்ல ஏதாவது புக்ஸ், இந்த மாதிரி எது இருந்தாலுமே உங்களுக்கு ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க.
ஸோ அடுத்து காலம் வரையில் தேர்வு எழுவதிலிருந்து, அதாவது நீங்க இந்த மாதிரி மால் பிராக்டிஸ் ஏதாவது பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீங்க வந்து எக்ஸாம் எழுத முடியாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துரும் அப்படின்றதையும் இங்க கிளியராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களோட பேரண்ட்ஸ் யாருமே உங்களோட ஹால், உங்களோட வளாகத்துக்குள்ளேயே, இப்போ ஒரு ஸ்கூல்ல நடக்குதுன்னா அந்த ஸ்கூலுக்குள்ளேயே உங்களோட பேரண்ட்ஸ் யாருமே போக முடியாது. அதனால ரொம்ப தூரத்துல இருந்து போறவங்க எல்லாருமே உள்ள நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு நினைச்சு போக வேண்டாம். ஏன்னா உள்ள உங்களுக்கு அலௌடு வந்து கிடையாது.
அலௌடு கிடையாது.
அது வந்து நல்லா நம்மளே ரிவ்யூ போறப்ப நிறைய பாக்குறோம் இல்லையா? ரிவ்யூ போறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே வெளியே உட்காந்துருப்பாங்க வெயில்ல. ஸோ ஒரு மாதிரி மரம்லாம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, மரம்லாம் இல்லாம ரொம்ப தான் கஷ்டப்படுவாங்க. ஸோ இன்கேஸ் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பிளேஸ் பார்த்துக்கோங்க. ஸோ ஹால்குள்ள வேற யாருக்குமே அலௌட் கிடையாது. ஸோ மறக்காம ஹால் டிக்கெட் எடுத்துட்டு போகணும். ஹால் டிக்கெட்ல உங்களோட போட்டோ கிளியரா இருக்கணும். இப்போ அந்த நான் சொன்னேன், ஆமா, ஐடி கார்டு அண்ட் போட்டோஸ் எடுத்து வச்சுக்கோங்க.
அடிஷ்னலாக உங்கள் ஐடி கார்டு அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போங்க. மார்க் வந்து நீங்கள் கவனமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மார்க்கும் உங்களுக்கான ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ அதனால தப்பாக எதுவும் பண்ணிடாதீங்க.
யாருமே அதே மாதிரி ஷேட் பண்றதுக்கான ப்ராசஸ் வந்து அதுதான். ஷேட் பண்றதுக்கு எப்படி கிராஸ் லைன்ஸ்லாம் போடக்கூடாது, அதை வந்து தனியா OMR video அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று போடலாம்.
கம்ப்ளீட்டாக
ஸோ மோஸ்ட்லி இந்த இதுல கொடுத்துருக்கிறது இவ்வளோதான். ஸோ என்னடா அது இவ்வளோ பேஜ் கொடுத்துருக்காங்களே அப்படின்லாம் நீங்க பயப்பட வேணாம். ஸோ இதை வந்து நான் கிளியரா படிச்சு ஹைலைட் பண்ணி தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கேன். அதனால எந்த ஒரு இஷ்யூமே இல்லை. இந்த ஒரு வீடியோ பார்த்தாலே போதும் ஹால் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு கால்குலேஷனுக்கு எக்ஸ்ட்ரா 15 மினிட்ஸ் தருவாங்க. ஸோ அந்த 15 மினிட்ஸ்ல நீங்க அந்த கால்குலேஷன் தவிர வேற எதுவுமே பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கால்குலேஷன்ல நீங்க தப்பு விட்டீங்கன்னா நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ்னு போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த 15 மினிட்ஸ்க்கு நீங்க அந்த கால்குலேஷன் ஒர்க்கை மட்டும் தான் பார்க்கணும், வேற எதுவுமே பண்ணாதீங்க. 15 மினிட்ஸ்க்கு முன்னாடியே, அதாவது உங்களோட அந்த 12:30க்கே நீங்க முடிச்சிடுங்க. அந்த 12:30 to 12:45 அப்படின்றது உங்களோட அந்த கால்குலேஷன் டைம் தான். அதுல நீங்க வந்து வேற பக்கமே நீங்க திரும்ப வேணாம். ஃபுல் அண்ட் ஃபுல் கால்குலேஷன் மட்டும் பாருங்க. ஸோ இதை பார்க்க தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பேசிக்கா நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியதுதான். முக்கியமான விஷயம் என்ன சொல்லலாம்னா, நல்லா சாப்பிட்டு காலையில வெள்ளனா 8:30க்கு கரெக்டா போயிடணும். ஏன்னா நீங்க அங்க நீங்க அதான் உங்களோட ஹாலுக்கு போயிருங்க.
கரெக்டாக உங்கள் ஹாலுக்கு போயிருங்க.
இப்போ 8:30ன்றது நீங்க 9ன்னு மாத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுவே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஐயோ 9 ஆயிடுச்சு, ஹரிபரியா போவோம், நம்மளுக்கு ஹால் தேடுறதுல ப்ராப்ளம் இருக்கும்.
ஹரிபரியாக போவீங்க, அப்புறம் அந்த அப்செட் ஆயிடுவீங்க, அப்புறம் டோட்டலாக இதாயிடும்.
அதே மாதிரி நீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கப்போ வீடியோகிராஃபர்ஸ் வருவாங்க, உங்களோட ரெஜிஸ்டர் நம்பரோட சேர்த்து உங்களோட ஃபேஸையும் வீடியோ கவர் பண்ணுவாங்க. அதுக்குமே நீங்க கோஆப்ரேட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ காலையில நீங்க வெள்ளனா போயிடுறதே பெட்டர். ஏன்னா அது இருந்துச்சுனாலே உங்களுக்கு எந்த ப்ரெஷருமே வராது. அங்க லேட் ஆக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா எல்லாமே லேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
Thank you.
உனக்கு புரிஞ்சிச்சு தானே? ஸோ உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும்.
புரிஞ்சிச்சு.
ஸோ இவ்வளோ பெரிய புக்கு படிக்கிறது வேண்டாம். இந்த ஒரு வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இதே மாதிரி OMR instruction வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
எல்லாருக்குமே all the best.
All the best guys.
Thank you.